krishnagiri மாவட்டத்தில் பெங்களூரா மாங்காய் விளைச்சல் அமோகம், விலை வீழ்ச்சியால் போட்ட முதலே கிடைக்கவில்லை என மா விவசாயிகள் வேதனை. தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் krishnagiri மாவட்டத்தில் மிக அதிக அளவில் மா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் அத்திகுண்டா, வேப்பனஹள்ளி, krishnagiri, போச்சம்பள்ளி, மத்தூர், போச்சம்பள்ளி, பலாகுரி என பல்வேறு இடங்களில் சுமார் நாற்பதாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் மா சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதில் பெங்களூரா, மல்கோவா, நீலம், மல்லிகா, பங்கனப்பள்ளி, காதர் என பல வகையான மா சாகுபடி செய்யப்பட்டு ஆண்டுதோறும் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சரியான உரிய நேரத்தில் மழை பெய்யாததால் விவசாயிகள் டிராக்டர் மூலம் தண்ணீரை விலைக்கு கொடுத்து வாங்கி மாமரங்களுக்கு ஊற்றியதன் பயனாக ஓரளவு மாங்காய் அறுவடைக்கு வந்துள்ளது. ஆனால் விவசாயிகள் பல லட்சம் வரை செலவு செய்யப்பட்டு மாங்காய்க்கு உரிய விலை கிடைக்காததால் மா விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து அத்திகுண்டாவைச் சேர்ந்த மா விவசாயி சையத் கூறுகையில், நாற்பது ஏக்கர் நிலம் குத்தகைக்கு எடுத்து அதில் பெங்களூரா, நீலம், செந்தூரம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாங்காய்கள் விளைவிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மா மாங்காக்கள் பூ பூத்து காய்த்து பிடிக்கும் பருவத்தில் போதிய மழை பெய்யாததால் தண்ணீர் விலைக்கு வாங்கி மாமரங்களுக்கு ஊற்றியதால் தற்போது பெங்களூரா என்ற ரகம் அறுவடைக்கு வந்துள்ளது. ஆனால் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பெங்களூரா டன் ரூபாய் ஏழாயிரம் மட்டுமே விலை போவதால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த விலை வீழ்ச்சியால் வங்கியில் வாங்கிய கடன், அதை விட்டு அடமான பத்திரம், அதை கூட இன்னும் இந்த ஆண்டு திருப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனையோடு குறிப்பிட்டனர்.
அத்திகுண்டா கிராமத்தில் நான் இருக்கிறேன். எங்கள் இது அத்திகுண்டா கிராமத்தில் இருக்கிறேன். எங்கள் அப்பா காலத்துல இருந்தால் மா விவசாயி தான் நாங்கள் செஞ்சு வரோம். இந்த இந்த நாற்பது ஏக்கரா மா விவசாயம் செய்கிறோம். நம்ம டிராக்டரில் தண்ணி ஊற்றி கடன் வாங்கி மா விவசாயம் செய்கிறோம். எங்களுக்கு வந்து டிராக்டரில் தண்ணி ஊற்றி இந்த மா வந்து முக்கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு லிட்டர் மருந்து வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகும் இந்த தோப்புக்கு மருந்து அடித்து நான் விவசாயம் செஞ்சேன். எங்களை வழியா இது லாக்டவுன்னால எங்களுக்கு இன்னும் செய்ய முடியல. நாங்கள் ரோடுக்கு நடுவு தெருவுக்கு வர்றதா ரோடுக்கு வர்றதா எங்கள் விற்பனைக்கே இல்லை. நாங்கள் நகை வந்து அடமானம் வச்சு எல்லாமே செஞ்சோம். வீடு அடமானம் வச்சு நாங்கள் மா விவசாயம் செஞ்சோம். எங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கெ கிடைக்காம இருக்குது. எங்களுக்கு நாங்கள் பல லட்சம் கடனில் இருக்கிறோம். நாங்கள் வாழ்கிறதா சாகுறதா எங்களுக்கு தெரில. முதல்வர் ஐயா வந்து எங்களுக்கு உதவி செய்யணும், உதவி செய்யணும், நிறைய உதவி செய்யணும்.